7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தம்பி எப்படி இருக்க?
சும்மா திகு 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 திகுன்னு அயோத்தியில இருந்து தமிழ்நாடுல ராமேஸ்வரத்துல இருந்து நாடு முழுக்க ஒரே எப்படி சொல்றது வைப்ல.
அதே வைப்பு தான், இன்னும் குறையவே இல்லை போலயே உனக்கு.
எனக்கு குறையல, எனக்கு இன்றும் குறையாதுங்கிற மாதிரி நமக்கு வைப்பு தானே, அது என்னைக்குமே வைப்பு தான். அது பாட்டுக்கு இருக்கட்டும். சரி வந்தாச்சு, தேர்தல் களை கட்டுது, அரசியல் களம் சும்மா அதிருதுல அப்படின்ற மாதிரி. இப்பதான் சேலத்துல பார்த்தோம், பெரிய மாநாடு நடந்துச்சா?
ஆமா நடந்துச்சு, நிறைய டான்ஸ் எல்லாம் வேற இருந்துச்சுப்பா.
டான்ஸா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? அப்புறம் காவாலால இருந்து எல்லா பாட்டும் வந்து இது தேவைதானா அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே முடிச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி விடு, அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. முதல் விஷயமா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரே முணுமுணுப்பு. சேலம் மற்றும் முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது வடக்கு மற்றும் கொங்கு இணையக்கூடிய பகுதிகளில், வட மாவட்டங்களும் கொங்கு மாவட்டங்களும் இணையக்கூடிய பகுதிகளில் ஒரே குமுறல். என்ன
என்னது தம்பி, பிரியாணியில பீஸ் இல்லையா?
அது வேற பெரிய. இந்த டைம் வந்து இந்த மாநாட்டுல புளியோதரை சர்ச்சைலாம் எதுவும் வரல. இந்த டைம் வந்து என்ன சர்ச்சை வந்திருக்கு அப்படின்னா பட சர்ச்சை. என்னங்க இது, சேலத்துல நடத்துறாங்க. அவங்க ஒரு பெரிய ஒரு ஆறுமுகனார் இருந்தாரேங்க, வீரமானவருங்க, சேலத்தையே சூரிய கட்சியின் கோட்டையா வச்சிருந்தாருங்க. அவருக்கு ஒரு படம் கூட வாங்க இல்ல அப்படின்ட்டு உடன்பிறப்புகளே அதெல்லாம் வந்து என்னங்க எப்படி நடக்குது, என்னங்க இது, இவர் அவருக்கு ஒரு போட்டோ, ஒரு நுழைவாயில் ஒரு போட்டோ கூட இல்லையா, இத்தினூண்டு ஒரு போட்டோ கூட வைக்கலையாங்க, அது கூட வைக்க முடியாத அளவுக்கு இதாங்க. அவர் சிலைக்கு ஒரு மாலை போட்டாங்களாங்க. என்னங்க இது, கட்சியை வளர்த்தவரே அவர் தானே, இங்க கோட்டை போல எஃகு கோட்டை போல வச்சிருந்தாருலங்க, என்னங்க இது அப்படின்ட்டு ஒரே குமுறல்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அவங்க குடும்பத்துல இருந்தா யாரும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட இல்லை, அட்லீஸ்ட் அவருக்கு ஒரு சிலையை போட்டு அவங்க வீட்டுக்காக போயிட்டு இருந்திருக்கலாமே, என்னங்க இது அப்படின்ட்டு உடன்பிறப்புகள்லாம் கொந்தளிக்கிறாங்க. ஏங்க, வட மாவட்டங்கள்ல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சமூகத்துல ஒரு முக்கிய தலைவராக எழுந்து அது அந்த சமூகத்திற்குனே ஒரு பிரத்யேகமா கட்சி இருந்த போதும் சேலத்துல வந்து நம்ம கட்சி அப்படியே கோட்டை மாதிரி வச்சிருந்தாருங்க. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஒரு இது கூட இல்லையாங்க. அவர் அரசியலுக்காக நமக்காக எவ்வளவு பண்ணியிருக்காருங்க, தலைவருக்காக எவ்வளவு பண்ணியிருக்காருங்க, நான் முன்னாள் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பொங்க நமக்கே பலர் ஃபோன் பண்ணி நீங்க அட்ராசிட்டி இதை பேசுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க.
என்னன்னே தெரியல. எனக்கும் வந்து இதாக தான் இருக்கு. என்னங்க இது உண்மையா ஒரு போட்டோட நான் நினைச்சேன் ஒரு போட்டோ கூட வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன், ஒரு போட்டோ கூட வைக்கலையா அப்படின்ட்டு எனக்கே ஷாக்கா இருக்கு.
என்னவா இருக்கும் தம்பி, எலெக்ஷன் வேற வருது, இந்த மாதிரி எல்லாம் ஏன் பண்றாங்க?
இல்லை, இது எலெக்ஷன்ல எதிரொலிக்குமான்னு தெரியாது. ஆனா இது வந்து ஒரு போட்டோ இல்லைன்றது உடன்பிறப்புகள் மத்தியிலே அப்படியே தோலை இறங்க விட்டு என்னங்க இது அப்படின்னு சோர்வடைய வச்சிருக்கு. ஸோ சோர்வடைந்தனர் சேலம் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளில், அதாவது கொங்கு மற்றும் வட மாவட்டங்கள் இணையக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அப்படின்றது நமக்கு கிடைச்ச தகவல். மாநாடு என்னதான் சக்ஸஸாக முடிஞ்சாலும், ஏன்னா சின்னவருக்கு சின்னவர் ஒருத்தர் இருக்கார்ல, அவரு கூட வந்து ஹெட்லைன்ஸ் வந்துட்டார். ஆனால் அந்த மாவட்டத்தையே தன் ஃபுல் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தவருக்கு ஒரு மாலை கூட போடலையாங்க அப்படின்ட்டு ரொம்ப முணுமுணுக்கிறாங்க. என்ன நடக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்தடுத்து என்ன நடக்குதுப்பா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், சேலம் வந்துட்டோம்னா மாம்பழத்தை பார்க்காம போலாமா?
என்ன தம்பி?
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் அப்படின்னு சேலத்து மாம்பழம் எவ்வளோ ஃபேமஸ், எவ்வளோ ஃபேமஸ்ல அந்த முக்கியத்துவமான மாம்பழ கட்சி இம்முறை எங்க போகிறது?
ஆமா,
அந்த பக்கமா இந்த பக்கமா இந்த பக்கமா இல்ல அங்கேயே வா அப்படின்ட்டு
இதே தானப்பா ரொம்ப நாளா இங்கே அங்க இங்கே அங்க இங்கே அங்க எங்கதான்ப்பா?
நம்ம ஏற்கனவே ஒரு இதை பத்தி பேசியிருந்தோம். அவங்களுக்கு போறதுக்கு எங்கெங்க எவ்வளோ எவ்வளோ பேரம் பேசிட்டு வராங்க, 3 பக்கமும் பேசிட்டு வராங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்ல. இந்த நமக்கு ஒரு முக்கியமான அப்டேட் கிடைத்திருக்கிறது.
என்னது தம்பி, முடிவாயிடுச்சா எதுவும்?
பிப்ரவரி 1 முடிவு தெரியப்படும். அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி அந்த மாம்பழ கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்துல முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட இருக்கிறது, முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட இருக்கிறது.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
மக்களவைத் தேர்தலில் யாருடன் கூட்டணி, என்ன பண்ணலாம், எப்படி இந்த முறை பிரச்சாரத்தை பண்ணலாம், என்ன ஸ்ட்ராட்டஜி வகுக்கலாம், வியூவெல்லாம் லோக்கலைஸ்டா இருக்கணுமா இல்லை தமிழ்நாடு தழுவிய வெளியில இருக்கணுமா, அதாவது மாவட்டத்துக்கு ஏற்ப ஒரு ஒரு இடத்துல பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜி பல வருஷமா பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட பிரச்சனையை பேசி இது பண்ணுவாங்க, தனது சமூகத்தை ஒருங்கிணைப்பாங்க. இம்முறை எப்படி பண்ணணும், 2016 போல இவர் அன்பானவரை ப்ரொஜெக்ட் பண்ணணுமா, மாற்றம் அப்படின்ட்டு போகணுமா அப்படின்ட்டு பண்ண போறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ், அவங்க கூட இருக்கக்கூடிய முதல்மட்ட ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்ன அப்படின்னா, மாம்பழ கட்சிக்கு 3 3 ஆப்ஷன் தான் தற்போது இருக்கிறது. சூரிய கட்சியுடனான கூட்டணிக்கான ஆப்ஷன் கதம், முடிந்தது.
என்னப்பா சொல்ற? இடையில ஏதோ போய் பார்த்துட்டு வந்தாங்க, புக்கு கொடுத்தாங்க, அதையும் சொன்னீங்களேப்பா.
எஸ், அதற்கான பேச்சுவார்த்தை எல்லாமே போச்சு. ஆனா மாம்பழ கட்சி கேட்கிற தொகுதிகள் கடந்த முறையை விட குறைவான தொகுதிகள், அதாவது 2019 போட்டியிட்டதை விட குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டா கேடர்ஸ் வந்து அப்படியே இதாயிருவாங்க, கட்சி தொண்டர்கள்லாம் சோர்வடைஞ்சிருவாங்க அப்படின்ட்டு நினைக்கிறதுனால அந்த தொகுதியாவது வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி 7+1 கொடுக்கறதுக்கு எங்ககிட்ட 7 தொகுதியெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ட்டு சூரிய கட்சி கை விரித்ததால் 4 இல்லை 3க்கு செட்டில் ஆறீங்களா அப்படின்னு கேட்டதால் இவங்க வந்து அப்படி பல தகவல் வந்துச்சுல. இதெல்லாம் வந்து அவங்க வந்து அந்த கூட்டணிக்கான கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. தற்போதைய நிலவரப்படி மூணே மூன்று வாய்ப்புகள் மட்டும்தான் வந்து மாம்பழ கட்சிக்கு இருக்கு. ஒன்று, தனித்து போட்டியிடுவது. ரெண்டாவது, இலைக்கட்சியுடன் கூட்டணி. மூணாவது, லோட்டஸுடன் கூட்டணி. லோட்டஸ் ஏற்கனவே வந்து தமிழகத்துல ஒரு நிறைய கட்சிகள் அடங்கிய ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கணும்ட்டு பிளான் பண்ணிருக்கு. இலைக்கட்சியுடனான கூட்டணி முடிந்த நிலையில எப்படியாவது ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை காமிச்சிடணும், நம்ம தான் செகண்ட் பிரைமரி ஃபோர்ஸாவது அட்லீஸ்ட் தெரியணும் அப்படின்ட்டு ரொம்ப பிரத்யேகமா பிரயத்தனம் பண்ணி முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இந்த கூட்டணியில நம்ம இணைஞ்சலாமா அப்படின்னு மாம்பழ கட்சி நினைக்குது. இந்த 3 சான்ஸ் தான் இருக்கு. இலை கட்சி கூட போனா ஏதாவது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தனித்து நின்னா வந்து நம்ம 40ல நின்று ப்ரொஜெக்ட் பண்ணலாம். 26க்கு நமக்கு ஒரு முக்கியமான மைலேஜா இருக்கும். இல்ல லோட்டஸ் கூட சேர்ந்தோம்னா ஏதாவது ஒண்ணு ஜெயிச்சா கூட அது வந்து மந்திரி பதவி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த முறை 7+1 வாங்கினோம், இந்த டைம் 10+1 வாங்கலாம் அப்படின்ட்டு அவங்க கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லோட்டஸ் கட்சிக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான இன்னொரு கூட்டணி கட்சி தேவை, அதனால அங்க போவாங்களா அப்படின்ட்டு பல கால்குலேஷன் ஓட்டுற நிலைமையில தான் இந்த பேச்சுவார்த்தை, இந்த கட்சியின் பேச்சுவார்த்தை நடக்குது. என்ன முடிவு?
ஆக மாம்பழம் வந்து எங்க யாருக்கு கிடைக்குதுன்னு பிப்ரவரி 1ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
ஆமா, எஸ், நம்ம முன்னாள் முதல்வர் மஞ்சள் துண்டுக்காரர் இருக்கார்ல, அவர் பேர்ல அவர் மொழியில சொல்லணும் அப்படின்னா பழம் நழுவிடுச்சு. மாம்பழம், இந்த இடத்துல நீங்க வேற ஏதாவது பழம் சொல்லக்கூடாது, மாம்பழம், மாம்பழம் நழுவிடுச்சு. பால்ல விழுமா
தெரியலையே, பாப்போம்.
அப்படின்றதான். அது எந்த பால், காவி கலர் இருக்குமா, கிரீன் கலர்ல இருக்குமா, அதையும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்த ஒரு விஷயம், த பிரேக்கிங். என்ன அப்படின்னா, மக்களவை தேர்தலில் கூட்டணி அது இதுன்னு பல விஷயங்கள் லோட்டஸ் கட்சிக்கு அடுத்தடுத்து செய்ய வேண்டியது நிறைய வேலை இருக்கக்கூடிய நிலைமையில அவங்க வந்து ஒரு முக்கியமான இது வந்து மலையானவரிடம் கேட்டிருக்கிறார்கள்.
என்ன தம்பி?
என்ன அப்படின்னா, கேட்கணும் என்னன்னு,
என்னது தம்பி? அதான் நானே யோசிக்கிறேன். மலையாள நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா, பாவம்ப்பா அவரும்.
அதாங்க தலைவர்னா அப்படிதான், எல்லா பொறுப்பும் இருக்கும்ல, அவர் பொறுப்பை விரும்பி ஏற்று செய்யறவரு, அவர் இது கூட செய்ய மாட்டாரு, கடகடன்னு செஞ்சிருப்பாரு தான். என்ன அப்படின்னா, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், ஒவ்வொரு மக்களவை தொகுதியில் இருக்கும் 3 டாப் நாச் இது கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு மேலிட தலைமை கேட்டிருக்கிறது. இந்த லிஸ்ட்டை இந்த மாத இறுதிக்குள்ள அவர் அனுப்புவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 40 தொகுதி, இந்த 40ல 39 தொகுதி தமிழ்நாடு இவருக்கு கீழே வருது. இந்த 39 தொகுதிக்கும் 3 3 கேண்டிடேட் ப்ராபபிள் கேண்டிடேட்ஸா எனக்கு வேணும் அப்படின்ட்டு அனுப்ப இருக்கிறார். இதன் அடிப்படையில் பலருடைய பேர்கள் அடிபட்டு வந்துருக்குல்ல. நம்ம ஏற்கனவே பிரேக் பண்ணியிருந்தோம். நெல்லையில வந்து ரொம்ப வந்து நாகானவர் இருப்பார்ல, கட்சியில் முக்கியமான ஆள், அவர் போட்டிடுறாரு.
ஆமா.
அப்புறம் வந்து வேல்காரரே வந்து நீலகிரியில போட்டிடுறாரு. இதெல்லாம் நம்ம தானே பிரேக் பண்ணியிருந்தோம். இது போல பல அப்டேட்ஸ் ஒன்று ஒன்றா இருக்கு. ப்ராபபிள் லிஸ்ட்ல இஷ்டத்துக்கு மாறிட்டு இருக்கு. கோவையில மலையானவர் இறங்குறாரா இல்ல அக்கா இறங்குறாங்களா அப்படின்ட்டு இருந்தது. இது போல பல விஷயங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில தான் எனக்கு வந்து லிஸ்ட் அனுப்புங்க அப்படின்ட்டு மேலிடம் கேட்டிருக்கிறது. லிஸ்ட் அனுப்புவதில் வந்து எப்படின்னா 3 பேர்னா இவங்க பிரபலமான முகம், இவங்க இது அப்படின்லாம் யோசிக்க போறது இல்லையா. எப்படி லிஸ்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னா வின்னபிலிட்டி அப்படின்ற கேட்டகரியில தான் 3 பேர் கொண்டதான் லிஸ்ட்டை கேட்டிருக்காங்க. அது என்ன வின்னபிலிட்டின்னு சொல்லுவாங்க. வின் பண்றது பிளஸ் எபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெயிக்கிறதுக்கான அந்த கெமிஸ்ட்ரியை கிரவுண்டில் உருவாக்கணும். அப்பேற்பட்டால் பார்த்தீங்கன்னா அவர் நல்லா பேச மாட்டாரு, நல்லா வந்து டிவியில பிரபலமான முகம் இல்லை, ரொம்ப வந்து செலிபிரிட்டி கிடையாது. ஆனால் அவர்கிட்ட வின்னபிலிட்டி இருக்கும். ஏன்னா அவர் களத்துல நல்லா வேலை செய்யறவராக இருக்கலாம், அங்கே லோக்கல்ல கனெக்ட் வச்சவராக இருக்கலாம், தமிழ்நாடு முழுக்க தெரியாம இருக்கலாம், ஆனால் லோக்கல்ல தெரிஞ்சவராக இருப்பான். அப்பேற்பட்ட வின்னபிலிட்டி கொண்ட ரொம்ப விசுவாசமான ஆட்கள் யார் யார் அப்படின்னு பல கேட்டகரியில போட்டு, முக்கியமான கேட்டகரி வின்னபிலிட்டி அப்படி போட்டு மலையானவர் லிஸ்ட்டை அனுப்ப இருக்கிறார். இந்த 3 ப்ராபபிள் லிஸ்டெல்லாம் அவங்க வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி டீம், லோட்டஸ் கட்சி மேலிடத்துல வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி டீம், தமிழ்நாட்டில் ஒரு சாமி பெயரை கொண்ட ஸ்ட்ராட்டஜி டீம் இயங்கிட்டு வருது லோட்டஸுக்கு. அவங்க அதுபோல் எல்லாரும் வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டு தான் பார்லிமெண்ட்ரி போர்டுக்கு ஃபைனல் 2 நேம்ஸ் அனுப்புவாங்க. அந்த பார்லிமெண்ட்ரி போர்டில் 2 நேம்ஸில் 1 ஃபைனலைஸ் பண்ணப்பட்டு தொகுதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் எந்தெந்த தொகுதியில் போட்டுறாங்களோ அங்கங்கே அந்த வேட்பாளர் இறங்குவாங்க அப்படின்னு பேச்சுக்கள் நமக்கு கிடைத்துள்ளது.
கூடிய விரைவில் வேட்பாளர்கள்லாம் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிரும்ன்ற.
நோ, இப்போதைக்கு இப்போதான் வந்து முக்கியமான ஸ்க்ரூட்டினி ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. இது இன்னும் தொடரும்.
நான் தான்யா அட்ராசிட்டி ஆறுமுகம் பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.